அடப்பாவி.
ஏய், எனக்கு ஒரு சந்தேகம்டா.
என்ன என்ன சொன்னாங்க?
ஏய், அட பாவி, அந்த பேக் தூக்கி போற பொத்துனாங்க போய் இந்த பேக் தூக்கி போற பொத்துனாங்க போய், இது என்னது இது செல்லம் வச்சுக்கிற?
ஓ ஆ ஆ அது ஏன் அது ஏன் பேக்காச்சு? ஏமா இதை கொஞ்சம் தூக்கு, நான் பாக்குறேன்.
ஓ ஏய் எதுடா எதுடா சாணி முடிச்சவ தெளிவா சொல்ல வேண்டியதுதானே?
உனக்கு தூக்கு. ஏய் பேத்துக்கு பாரு, நல்லா பொருளுக்கு பாக்கட்டா. ஐயா சொன்ன போ தூக்குவேன்.
ஆமா ஆமா ரொம்ப
ஆடு பாரு பாரு பாரு, என்ன பாரு பாரு.
ஏம்மா ஜிப்பி தர தெரியுமா?
ஏன்டா தெரியும்டா.
தர தர யாரா நான் ஏம்மா எவ்வளோ இருக்கிறோம்
டேய் என்னுடைய உள்பாவாடை இருக்குது,
ஓ
ஏ கீது
என்னுடைய ஜாக்கெட் பிட்டு இருக்குது, என்னுடைய உள் பிராவம் இருக்குதுடா.
கீது நிறைய புறாக்குதா?
டேய் யாருடா இது?
இதை அப்படி கூட ஏமா இது அம்மா இது ரைஸ் மில்ல மிளகா திறந்து மாய்க்க. ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் அவர் தான் எடுத்துட்டு வந்து இதுல வச்சாரு.
எதுவா நான் தெரிஞ்சதா கேக்குறேன். இதுலயே வச்சா சும்மா திறக்குது, அதுல வைக்கிறது தானே.
ஏய்
என்ன
ஆமாண்டா, இதுல தானே வெப்பம் வந்து.
வாடாங்க, நீ இந்த அரண்மனைக்கு வேலைக்கு வந்து எத்தனை ஆண்டு காலங்கள் ஆகிறது?
என்ன என்ன ஒன்பது
அப்படியே குத்துக்கணும், அப்படியே மண்ணு மாதிரி. அப்படியே என்னடா ராகிட்டுங்கிறா?
என்ன
ஒன்பது ஆ இ ஊ நீ.
என்ன
ஏய், ஒன்பது வருடங்கள் ஆகிறது.
ஆ ஆ
ஏய், அரண்மனையில் இருப்பது எத்தனை பீரோ?
ஆ ரெண்டரை ரெண்டரை கிலோ ரெண்டு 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 ரெண்டு.
ஏய், இரண்டு.
ஆ ஓ ஆமா
ஏய், இரண்டு பீரோ இருக்குது இல்ல? அதில் வைத்தால் என்ன, இதில் வைத்தால் என்ன?
வச்சுட்டாண்டா.
என்னது?
அதில் வைத்தால் என்ன, இதில் வைத்தால் என்ன?
யா ராஜா, நீ வச்சு நான் ரெண்டுத்துல ரெண்டு மணி நேரம் எடுக்க மாட்டேன்.
என்னடா?
வேணாண்டா வேணாம்.
மழை கண்டுபிடி, ஒண்ணுமே இதுல வைக்காத. அந்த மிளகாயில வச்சு
நீ போன
ஐயோ ஐயோ ஐயோ, இந்நேரம் சப்டி போட்டுருவோம்.
போன போட்ட விடுறா.
டேய், அந்த தேவடியாளுக்கு தான் தாய் வீட்டுல சீதனம் கொடுத்தாங்க.
ஏ கொடுத்தாங்க.
எனக்கு தான் தாய் வீட்டுல சீதனம் கொடுத்தாங்க.
ஆ
அந்த தேவடியாவுடைய சீதனத்தை அனைத்தையும் மூட்டை கட்டி அரண்மனை வச்சுட்டு என்னுடைய சாமானை பத்தியடா.
ஆ இதை காட்டு. ஏமா உன் சாமான் ரொம்ப அடி வாங்கிக்குதே.
டேய், இந்த தேவடிய சாமானை எடுத்து தோலைக்கு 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 ரெண்டு நாள் தெரிஞ்சு போச்சு.
ஆ வா ஏமா உன் சாமானத்தை தலக்கி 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 உன் சாமானை தூக்கி
என்ன
டேய், என்னடா அது மேல?
ஆ ஏமா பெரு சட்டி பெருப்பு சட்டி.
ஆ, பருப்பு சட்டி.
ஆ ஏமா மத்து சிறகத பாரு.
ஏண்டா இது என்னடா? சனி முச்சவனே, எங்கடா வந்து கடையெடுத்து?
நல்லா பருப்பு கண்டு போடான்.
டேய்,
கிளிகிளி கிளிகிளி மணிகண்டா கிளிகிளி.
ஏண்டா இந்த இரண்டுமே என்னுடைய தாய் வீட்டுல என்னுடைய தாய்.
நல்லா பருப்பு மஞ்சு போடான்.
ஏண்டா இந்த இரண்டு பொருளுமே என்னுடைய தாய் வீட்டுல என்னுடைய தாய் எனக்கு சீதனமாக கொடுத்தது.
ஆ ஆ ஆ என்னடா ஆடா.
இது என் பொருள், போட்டு போட. என் பொருளை போட்டு போட.
பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்த மச்சான்.
டேய், எப்படி நிக்கிறாரு பத்தியா?
ஆ யாருமா? அஜித் குமாராமா?
அஜித் நாயடா.
ஆறு இல்ல சூர்யா.
டேய், எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு ஆணவம் இருக்கா, எவ்வளவு ஒரு கொழுப்பு இருக்கா, எப்படி
ஆ எப்படி நிக்கிறான் பாரு, ஆளு ஆண்ட வெட்டுற மாதிரி நிக்கிறான் பாரு.
இல்லடா இளநீர் வெட்டிங்கிறேன்.
டேய் நான் எல்லை வெட்டுறது ஊருக்கு கேட்டாங்கடாப்பா.
அவர். டேய், அவர் ரொம்பவே கோபக்காரரு.
ஆ ஐயோ மோசமான தராருமா அவரு.
அவர்கிட்ட நான் போவேனாக்கா என்னை வெட்டினால வெட்டுவாரு, என்னை குத்துனால குத்துவாரு, என்னோட அடியோட அர்த்தனை தொத்தனால துரத்துவாரு.
ஆ என்ன என்னப்பா டே எங்க போ.
நான் என்னடா செய்து பையா? சரிடா. யோ,
தாய் வீட்டுக்கு போறேன், தாய் வீட்டுக்கு போறேன். நீ போனவன் சாக வேண்டியதானே, ஏன் வந்த?
உன் அழிவு மூஞ்சி பாக்கிறதுக்கு வந்தாங்க. நல்லா முந்திரி கொட்டைட்ட மூஞ்சி வச்சுக்கின்னு ஏன் வந்து வேற கேட்கற? யோ
உன் அழகை போல் பிறக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய தாய் தந்தையர்கள் எத்தனையோ கோவில் குளங்கள் எல்லாம் சுற்றினார்களாம். அதற்குள் பொழுது விடிந்து விட்டதாம். இத்தன்மை போல் நான் பிறந்து விட்டேன், அத்தன்மை போல் நீ பிறந்து விட்டாய். என்ன தவறு இருக்கிறது?
யோ, என்னோட மனதுல இப்ப பெருத்த சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தை நீ தான் தீர்த்து வைக்கணும்.
என்ன என்ன
என்னடா சொல்லடா. ஆ என்ன சொல்லையா? ஏய் கம்முடா கம்முடா சொல்றா.
ஏய் வாடாங்க, என்ன சொல்ற?
ஆ சொல்லு.
ஏய், இவள் மனதில் ஒரு பெருத்த சந்தேகமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி காரணமானது. அந்த சந்தேகத்தை அப்பொழுதே தீர்த்து விட வேண்டும். உன் மனதில் என்னடி சந்தேகம்?
யோ, இப்பொழுது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்? இப்பொழுது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது யார்?
நான் மூத்தவன் கலைமணி.
உங்களுக்கு பிறகு யா மூத்தவ கலைமணி மட்டும் இந்த நாட்டாளனுமா என்ன?
வா.
என்னுடைய மகன் நாட்டக்கூடாதா? நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது. என்னுடைய மகன் கதிரவன் அந்த நாட்டாளனோ அதுக்கு தகுந்த பதில் நீ தான் சொல்லணும்.
ஆ
ஏண்டா டேய், இப்பொழுது உயிரோடு நான் இருக்கின்றேன்.
ஏ ஐயோ இருக்கிறியே.
ஆடா பாவி, என்னடா ராகை துமாரே டே, இருக்கணும்டியா இல்ல சாகணும்டியாடா டே, எவ்வளோ தொலை துமாரியாடா டே இருக்கிறியே அப்படின்னு.
ஆ சரி சரி இருங்க, நல்ல முறையில் எடுத்து போங்க அந்த வருஷம்.
ஏய், இப்பொழுது உயிரோடு நான் இருக்கின்றேன்.
ஆ ஏ ஆ ஆ.
நான் இருந்தாலும் இறந்தாலும் எனக்கு பிறகு மூத்தவன் கலைமணிதான் ஆழ்வான், கலைமணிதான் ஆழ்வான், கலைமணிதான் ஆழ்வான்.
இருவா.